பல யுகங்களுக்கு முன்பு பிராக்ஜோதிஷபுரம் என்ற ராஜ்யத்தை நரகாசுரன் என்றொரு அசுரன் ஆண்டு வந்தான். அவன் வேறு யாருமல்ல, பூமாதேவியின் மகன். வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் ஸ்பரிசத்தால் பிறந்தவன். இவன் பிறப்பால் தெய்வீக அம்சம் கொண்டவனாக இருந்தாலும் பாணாசுரன் என்ற அசுரனின் தீய நட்பால் கொடிய குணங்களைப் பெற்று மூவுலகையும் அச்சுறுத்தும் மாபெரும் அரக்கனாக மாறினான். கடும் தவம் செய்து பிரம்மனிடம் இருந்து பல வரங்களைப் பெற்றான். தன் தாய் பூமாதேவியின் கையால் அன்றி வேறு யாராலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தையும் அதில் ஒன்றாகப் பெற்றான். என் தாய் எப்படி என்னைக் கொல்வாள் என்ற கர்வத்தில் அவன் ஆடிய ஆட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. அவன் இந்திரனின் சொர்க்கலோகத்தின் மீது படையெடுத்து வெள்ளை யானையை கவர்ந்து சென்றான். வருணனின் குடையை பறித்தான். தேவமாதாவான அதிதியின் குண்டலங்களை கவர்ந்து சென்றான். பதினாயிரக்கணக்கான இளம் பெண்களை சிறைபிடித்து தன் அந்தப்புரத்தில் அடைத்து வைத்தான். அவனுடைய ஆட்சியில் தர்மம் அழிந்தது, அதர்மம் தலைவிரித்தாடியது. பூலோகம் மட்டுமல்ல, தேவலோகமும் அவனது கொடுமையால் இருளில் மூழ்கியது. எங்கு பார்த்தாலும் அழுகுரல், எங்கு கேட்டாலும் அபயக்குரல். துன்பம் தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் மக்களும் செய்வதறியாது திகைத்தனர். இறுதியாக அவர்கள் அனைவரும் தங்களை காக்கும் ஒரே தெய்வமான துவாரகையில் ஆட்சி செய்து கொண்டிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்று முறையிட்டனர். கண்ணா, மாதவா, நரகாசுரனின் கொடுமை எல்லை மீறிவிட்டது. தர்மம் அழிகிறது. பெண்களின் கற்பு சூறையாடப்படுகிறது. நீதான் வந்து எங்களை காத்தருள வேண்டும் என்று கண்ணீர் மல்க வேண்டினர். மக்களின் துயரத்தைக் கண்ட கண்ணன் புன்னகையுடன், கவலை வேண்டாம், அதர்மத்தின் ஆட்சிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. நான் நரகாசுரனை வதம் செய்து உலகிற்கு ஒளியேற்றுவேன் என்று அபயமளித்தார். இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார் கிருஷ்ணரின் மனைவியரில் ஒருவரான சத்தியபாமா. அவள் வேறு யாருமல்ல, நரகாசுரனின் தாயான பூமாதேவியின் மறு அவதாரம். நரகாசுரன் கவர்ந்து சென்ற அதிதியின் குண்டலங்கள் சத்தியபாமாவின் உறவினருடையது. அதைக் கேட்டதும் அவள் கோபத்தில் கொதித்தாள். சுவாமி, அந்த அரக்கன் பெண்களை சிறைப்பிடித்து அவமானப்படுத்துகிறான். ஒரு பெண்ணாக இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நானும் உங்களுடன் போர்க்களத்திற்கு வருகிறேன். என் கண்முன்னே அவன் அழிவதைக் காண வேண்டும் என்று வீராவேசத்துடன் கூறினாள். அவளது வீரத்தையும் தர்மத்தின் மீதான பற்றையும் கண்ட கண்ணன் புன்னகைத்து, அப்படியே ஆகட்டும் பாமா, நீயும் என்னுடன் வா என்றார்.
பகவான் கிருஷ்ணர் தனது வாகனமான கருடனின் மீதேறி சத்தியபாமாவை சாரதியாக அமர வைத்துக் கொண்டு பிராக்ஜோதிஷபுரத்தை நோக்கி பறந்தார். நரகாசுரனின் கோட்டை மந்திரங்களாலும் மாயைகளாலும் கொடிய அசுரர்களாலும் பாதுகாக்கப்பட்டிருந்தது. ஆனால் கண்ணனின் சுதர்சன சக்கரத்தின் முன் அத்தனையும் தவிடுபொடியானது. போர்க்களத்தில் நரகாசுரனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே ஒரு பிரம்மாண்டமான போர் மூண்டது. அம்பு மழை பொழிந்தது. கதாயுதங்கள் மோதின. விண்ணும் மண்ணும் அதிர்ந்தன. நரகாசுரன் தன் மாய சக்திகள் அனைத்தையும் பயன்படுத்தினான். ஆனால் பரமாத்மாவான கண்ணனின் முன் அவனது ஆட்டம் எடுபடவில்லை. போரின் ஒரு கட்டத்தில் நரகாசுரன் எய்த சக்தி வாய்ந்த அம்பு ஒன்று கண்ணனை இலேசாகத் தாக்கி அவர் மயக்கமடைவது போல நடித்தார். தன் கணவர் மயங்கியதைக் கண்ட சத்தியபாமா ஆக்ரோஷமானாள். அவளுக்குள் இருந்த பூமித்தாயின் சக்தி விழித்தெழுந்தது. வில்லையும் அம்பையும் எடுத்து நரகாசுரனை நோக்கி அம்புகளை மாரியாகப் பொழிந்தாள். ஒரு பெண்ணின் வீரத்தைக் கண்டு நரகாசுரன் திகைத்து நின்றான். அந்த நேரத்தில் மயக்கம் தெளிந்த கண்ணன், பாமா, நேரம் வந்துவிட்டது, அவனுக்கு முடிவு கட்டு என்றார். சத்தியபாமாவின் அம்புகளால் நிலை குலைந்து நின்ற நரகாசுரனின் மீது பகவான் கிருஷ்ணர் தனது தெய்வீக ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை ஏவினார். அது சுழன்று சீறி பாய்ந்து சென்று நரகாசுரனின் தலையை துண்டித்தது. அதர்மம் வீழ்ந்தது, தர்மம் வென்றது. வீழ்ந்து கிடந்த நரகாசுரனுக்கு தன் கடைசி தருணத்தில் ஞானம் பிறந்தது. அவன் முன் தோன்றிய கிருஷ்ணரையும் சத்தியபாமாவையும் வணங்கினான். பகவானே, தாயே, நான் செய்த பாவங்களுக்கு சரியான தண்டனை கிடைத்தது. ஆனால் என் மரணம் ஒரு துக்க நாளாக இருக்கக்கூடாது என்றான். என் நினைவு நாளான இன்று மக்கள் அனைவரும் அதிகாலையில் எண்ணெய் தேய்த்துக் குளித்து, புத்தாடை அணிந்து, தீபங்கள் ஏற்றி, இனிப்புகள் வழங்கி, பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். என் மரணம் உலகில் உள்ள தீமைகள் அழிந்ததன் அடையாளமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று வரம் கேட்டான். அவனது கடைசி ஆசையைக் கண்டு மனமிறங்கிய கண்ணனும் பூமாதேவியும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் தந்தனர். நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட அந்த நாள் நரக சதுர்தசி என்று அழைக்கப்பட்டது. கண்ணன் நரகாசுரனின் சிறையில் இருந்த பதினாயிரக்கணக்கான பெண்களை விடுவித்து அவர்களுக்கு வாழ்வளித்தார். நரகாசுரனின் ரத்தம் தன் மீது பட்டதால் அதை சுத்தப்படுத்த கண்ணன் எண்ணெய் தேய்த்துக் குளித்தார். அதை நினைவுகூரும் வகையில்தான் தீபாவளி அன்று நாம் அனைவரும் அதிகாலையில் கங்கா ஸ்நானம் எனப்படும் எண்ணெய் குளியல் எடுக்கிறோம். அரக்கன் என்ற இருள் அழிந்து தர்மம் என்ற ஒளி பிறந்ததைக் கொண்டாடும் விதமாக மக்கள் தங்கள் வீடுகளில் வரிசை வரிசையாக தீபங்களை ஏற்றி இருளை விரட்டினர்.
தீபங்களின் வரிசை என்பதால் இந்த பண்டிகைக்கு தீபாவளி என்று பெயர் வந்தது. நண்பர்களே, தீபாவளி என்பது வெறும் பட்டாசு வெடிப்பதும் இனிப்பு உண்பதும் மட்டுமல்ல. அது நம் மனதிற்குள் இருக்கும் ஆணவம், பொறாமை, கோபம் போன்ற நரகாசுரன்களை அழித்து அன்பு, கருணை, ஞானம் என்ற ஒளியை ஏற்றுவதற்கான ஒரு திருநாள். ஒவ்வொரு அகல் விளக்கும் தீமையின் மீதான நன்மையின் வெற்றியின் சின்னம். இந்த தீபாவளி திருநாளில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அத்தனை இருளும் விலகி ஒளி பிறக்கட்டும். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.